Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 24. அப்பொழுது நான், பொன்னுடைமை உடையவர்கள் எவர்களோ அவர்கள் அதை கழற்றி தர கடவர்கள் என்றேன். அப்படியே அவர்கள் செய்தார்கள். அவர்கள் அப்படியே செய்தார்கள். அதை அக்கினியிலே போட்டேன், அதிலிருந்து இந்த கன்றுக்குட்டி வந்தது என்றார். தேவன் கொடுத்த பொன் உடைமைகள் கர்த்தருக்குரியது. அதை சத்துரு பயன்படுத்த அதிகாரம் இல்லை. கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கென்று பயன்படுத்தும். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை தேவனுக்குன்னு பயன்படுத்துங்க. எந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் சரி, வீடா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், நம்ம போட்டிருக்கிற இந்த உடுப்பு கூட கர்த்தருக்காக ஓடட்டுமே. இது கர்த்தர் கொடுத்தது, கர்த்தர் நாமத்தின் மகிமைக்காய் பயன்படட்டுமே. நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா பொருட்களும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக பயன்படுத்த கர்த்தர் விரும்புகிறார். யாரிடத்தில் வந்தது? கர்த்தர் அல்லவா உனக்கு கொடுத்தார், ஈவாய் கொடுத்தார். அந்த பொன் உடைமைகளை நீ எப்படி சத்துருக்கு இடம் கொடுக்கலாம்? எப்படி சத்துரு விக்கிரகத்தை உண்டாக்குறதற்கு பொன்னுடைமைகளை கொண்டு போய் ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கலாம்? தேவன் அதில் வருத்தப்பட்டார். இஸ்ரவேலனே, நீ அப்படி செய்யலாமா? நீ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன் அல்லவா? உன்னை எகிப்திலிருந்து விடுவித்த கர்த்தருடைய அற்புதங்களை கண்டவன் அல்லவா? செங்கடலை பிளந்ததை கண்ணார கண்டவன் அல்லவா? எத்தனை அற்புதங்களை உன் கண்ணார கண்டாய். உன் கண்ணார கண்ட நீ, உனக்கு கர்த்தர் சத்துருக்களுடைய பாளையத்திலிருந்து கொள்ளையடித்து பொன்னையும் வெள்ளியும் கர்த்தர் உனக்கு தந்து ஆசீர்வதித்தார். ஆனால் நீயோ சத்துருக்கு இடம் கொடுத்தாயே, அதை கர்த்தருக்கென்று பயன்படுத்த விட்டு விட்டாயே. அது கர்த்தர் கொடுத்ததென்றால் கர்த்தருக்கென்று தான் பயன்படுத்த வேண்டும். Whatever the blessing God has given to you, use it for his glory. அது உங்களுக்கு டபுள் ஆய் மாறும். அது உங்கள் எல்லைகளை விரிவாக்குவார். சத்துருத்தோட இடம் கொடுக்க மாட்டார். பரலோகம் திறக்கப்பட்டதை காண்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி அஞ்சலி, உங்க மேல ஒரு கரம் தொடுகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் மாறுகிறது. அஞ்சலி, இயேசுவின் கரம் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரம் தொடுகிறது. ஒரு பில்லி சூனிய கட்டை கர்த்தர் உடைத்தெறிகிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் நாமத்தில் உங்கள் கண் அதிசயத்தை பார்க்கட்டும். தேவன் கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதமும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் பயன்படுத்த கர்த்தர் கிருபை தருவாராக. சத்துருத்தோட அதிகாரம் இல்லை, பிசாசத்தோட அதிகாரம் இல்லை. வானம் திறக்கப்பட்டதை காண்கிறேன். தேவன் கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை சத்துருத்தோட அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினால் அது அத்தனையும் தேவ நாமத்தின் மகிமைக்காய். வாகனத்தை கொடுத்தாரா? ஆண்டவருக்காக ஓடட்டும். உங்கள் கண்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்யட்டும். உங்கள் செவிகள், நாவுகள், உங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களும், கர்த்தர் கொடுத்த அத்தனை உறுப்புகளும் நன்மைகளும், use it for his glory. இது கேட்டுக்கொண்டிருக்கிற அக்கா தங்கச்சி, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் கர்த்தருடைய நாமத்திற்கென்று பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு 1000 மடங்கு பெருகும்படிக்கு, 2 மடங்கு ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு, உங்கள் எல்லைகளை கர்த்தர் விரிவாக்கும்படிக்கு, உங்க தலை உயர்த்தும்படிக்கு கர்த்தர் கிருபை தர வல்லவராக இருக்கிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று, வியாதி சுகமாயிற்று, பலவீனத்தை நீக்கி போடுகிறார், எல்லா பலவீனத்தை உடைத்தெறிகிறார். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.